எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல ஆடி மாதத்தில் அம்மனுக்கு அசைவம் வைத்து வழிபாடு செய்வதற்கு என்ன காரணம் என்ற சில முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாத வழிபாடு அம்மனுக்கு ஏற்றது என்றாலும் இந்த விரதம் மற்றும் வழிபாடுகள் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு விதமாக செய்யப்படும். சில கிராமங்களில் அம்மனுக்கு கடுமையாக விரதம் இருந்து பால் குடம் எடுப்பது, தீ மிதிப்பது, அலகு குத்தி கொள்வது போன்ற வேண்டுதல்களை நிறைவேற்றுவதும் உண்டு. சுத்தமாக விரதம் இருந்தால் மட்டுமே இந்த வேண்டுதல்களை முழுவதுமாக நிறைவேற்றவும் முடியும். இல்லைனா அதில் ஏதாவது பாதிப்பு வரும் என்று சொல்லப்படுவதும் கூட உண்டு. இன்னும் சில கிராமங்களில் அம்மனுக்கு ஆடி மாதத்தில் உயிர் பலியிடுவது, அசைவம் படைத்து வழிபாடு செய்வது போன்ற பழக்கங்களும் கூட இருக்கு. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு இப்படி அசைவம் வைத்து வழிபடுவதற்கும் சில குறிப்பிட்ட மிக முக்கியமான காரணங்களும் இருப்பதாகவும் சொல்லப்படுது. அம்மனுக்கு karuvadu, முட்டை வைத்து வழிபடுவதற்கு என்ன காரணம் என்பதை நாம இப்ப பார்க்கலாம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் அம்மனுக்கு விரதம் இருக்க வேண்டும்னே சொல்லுவாங்க. விரதம் என்றாலே அசைவ உணவுகளை தவிர்த்து உலகியல் ஆசைகளுக்கு இடம் தராமல் உடலும் மனமும் சுத்தமாக இருந்து எப்பொழுதும் இறை சிந்தனையிலேயே இருந்து நம்முடைய கோரிக்கை நிறைவேற பிரார்த்தனை செய்வது என்று சாஸ்திரங்களும் சொல்லுது. இது ஆடி மாத விரதத்திற்கு மட்டும் இல்லாம எல்லா தெய்வங்களுக்கும் இதுதான் முறை என்றும் சொல்லப்படுது. அதிலும் பருவநிலை மாறுபடும் ஆடி மாதத்தில் உணவு மாற்றத்தை கொண்டு வருவதை ஆடி மாத விரதம் வலியுறுத்துவதாக அறிவியல் ரீதியாக ஆடி மாதத்தின் முக்கியத்துவங்களும் சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் பலவிதமான நோய்கள் பரவுங்கிறதுனால அந்த மாதத்தில் அம்மன் கோவில்களில் கூழ் காய்ச்சி பிரசாதமாக கொடுக்கும் வழக்கம் ஏற்படுத்தப்பட்டும் இருக்கு. கேழ்வரகு, அரிசி, வெங்காயம், மோர் உள்ளிட்ட பொருட்கள் கலந்து செய்யப்படும் கூழ் உணவில் வேப்பிலையை போட்டு அம்மனுக்கு உகந்த பிரசாதமாக நமக்கு கொடுக்கறாங்க. இதில் சேர்க்கப்பட்டுள்ள எல்லா பொருட்களுமே நோய் எதிர்ப்பு சக்தியை உடலுக்கு கொடுக்கக்கூடியது. ஆன்மீக ரீதியாக பார்த்தா ஆடியில் அம்மனுக்கு வேண்டிக் கொண்டு வீட்டிலோ அல்லது கோவிலிலோ கூழ் ஊற்றினாலே திருமண தடை நீங்கி மாங்கல்ய பாக்கியம் கைகூடியே வரும் என்பது நம்பிக்கை. இது ஒரு புறம் இருந்தாலும் சுத்தத்தை வலியுறுத்தும் ஆடி மாதத்தில் அம்மனுக்கு முட்டை, karuvadu போன்ற அசைவ உணவுகளும் படைக்கப்படுது. அம்மனுக்கு அசைவம் வைத்து அதை பிரசாதமாக சாப்பிட்டால் விரதம் கெட்டுவிடாதா என்ற கேள்வி ஒரு புறம் இருந்தாலும் கூட வட மாவட்டங்களில் ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்மனுக்கு கூழோடு கருவாட்டு குழம்பு படையல் போடப்பட்டு பக்தர்கள் அனைவருக்கும் கொடுக்கும் வழக்கமும் கடைபிடிக்கப்படுது. இப்படி முட்டை karuvadu வைப்பதற்கு கிராமப்புறங்களில் மிக முக்கியமான அதே நேரம் ஆச்சரியப்படும் காரணங்களும் சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு இரவு நேரத்தில் படையல் போட்டு பலவிதமான அசைவ உணவுகள் படைக்கப்படுமாம். இதில் கறி, கோழி, முட்டை இப்படி பலவிதமான உணவுகள் பெரிய தலைவாழை இலை போட்டு படைக்கப்படுமாம். இதற்கு கும்பம் இடுதல் என்று பெயரும் சொல்லப்படுது. இப்படி கும்பம் இடப்படும் முட்டைகள் நள் இரவில் நடக்கப்படும் பூஜைக்கு பிறகு பெண்கள் சிலருக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுமாம். மற்ற பொருட்கள் எதுவும் இல்லாமல் வெறும் முட்டை மட்டும் அவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுமாம். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத பெண்கள், அதோடு கருவில் குழந்தை தங்காத பெண்களுக்கு மட்டுமே இந்த முட்டை பிரசாதம் கொடுக்கப்படுமாம். அதை வாங்கி சாப்பிட்டாலே அடுத்த ஆண்டு ஆடி மாதத்திற்குள்ளாக அவர்களுக்கு அம்மன் குழந்தை வரம் தருவதாக நம்பிக்கை. இது பலருக்கும் நடந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. அம்மனுக்கு படையல் போடும் பொழுது கீழே வைக்கோல் விரித்து அதன் மீது ஒரு துணியை விரித்து அதன் மீது இலை போட்டுதான் படையலும் போடுவாங்களாம். இலையில் சமைத்த karuvadu படையல் போடப்படுவதைப் போலவே வைக்கோலுக்கு கீழ் karuvadu தலையை மட்டும் அடுப்பில் சுட்டு அதையும் வைப்பாங்களாம். அம்மனுக்கு இந்த சுட்ட கருவாட்டின் வாசம் மிகவும் பிடிக்குமாம். அந்த வாசத்திற்காக பக்தர்கள் போட்ட படையலை ஏற்க அம்மன் தேடி வருவதாக ஐதீகம். அது மட்டுமல்ல, ஏதாவது வேண்டுதல் இருந்தா வேண்டுதல் வைக்கிறவங்க தங்கள் கையால் karuvadu சுட்டு இலைக்கு கீழ் வைத்து படைத்து அம்மனை வழிபாடு செய்தா அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும் என்றும் சொல்லப்படுது. கோவிலில் மட்டுமில்லாம வீட்டிலும் அம்மனுக்கு படையல் போடும் பொழுது இலைக்கு கீழாக karuvadu சுட்டு வைத்து வேண்டிக் கொண்டாலே அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுது என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்றேன்.